இன்றைய உணவு. உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது அருள்வாக்கு இருபத்தி ஆறு. அன்பிற்குரியவர்களே, நல்லான் பொல்லான் என நண்பர்கள் இருவர் வணிகத்தின் பொருட்டு வெளியூர் சென்றனர். மிகுதியான பொருளை ஈட்டியவர்களாய் அவற்றை தங்கள் ஒட்டகங்களின் மீது ஏற்றிக்கொண்டு பாலை நிலத்தின் வழியாக பயணப்பட்டனர். நகரின் புறத்தே வறியவர் பலர் பொருள் வேண்டி யாசிக்க நல்லான் பொருள் கொடுத்து உதவினான். பயணத்தின் போது இடையில் திருடர்கள் வழிமறித்திட பொல்லானிடம் பொருள் அதிகமாக இருப்பதை கண்டு அவனிடமிருந்து அனைத்தையும் கவர்ந்து சென்றனர். நல்லான் பொல்லானுக்கு ஆறுதல் கூறியவனாய் தன்னிடம் உள்ளவற்றில் இருந்து நண்பனுக்கு பாதியை பிரித்து கொடுத்தான். பயணத்தின் போது மற்றும் சிலர் வழிமறித்திட, என்னுடைய சுமையாக நான் வைத்திருப்பவை என் நண்பனுடையவை, வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என கூறி தனது ஒட்டகத்தை விட்டு விலகி நின்றான் பொல்லான். எங்கள் பட்டணத்தில் இருந்து நீங்கள் வெளியேறியது முதல் நீங்கள் செய்ததும் உங்களுக்கு நடந்ததும் எங்களுக்கு எல்லாம் தெரியும். இதை அறிந்த எங்கள் மன்னர் பிற நாட்டில் இருந்து வந்தவர்கள் தாம் சம்பாதித்தவற்றை மகிழ்ச்சியோடு நிறைவாக எடுத்துச் செல்ல வேண்டும். எனவே வறியவருக்கு மிகுதியான பொருள் கொடுத்து பயணப்பட்டவரை தேடி கண்டுபிடித்து இவற்றையெல்லாம் கொடுத்து வாருங்கள் என எங்களை அனுப்பி வைத்தார் என்று கூறியபடியே மிகுந்த பொருள் கொடுக்க இருந்த வேளை பொல்லான், என் பொருட்களை எல்லாம் பறிகொடுத்தவன் நானே, எனக்கே தாருங்கள் என்றான். வந்தவர்களோ தங்களுடன் நல்லானிடமிருந்து பொருளை உதவியாக பெற்ற ஒருவரையும் உடன் அழைத்து வந்தமையால் அவர் கூறியபடி நல்லானிடமே கொடுத்துவிட்டு திரும்பிச் சென்றனர். பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பனிரெண்டு அருள்வாக்கு ஏழு. ஈகை மனம் உள்ளவருக்கு மேலும் மேலும் கொடுக்கப்படும். பிறருக்கு உதவும் பண்பு இல்லாதோரிடமிருந்தே உள்ளதும் எடுக்கப்படும் என உணர்ந்து செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.